ரிஷப ராசி நேயர்கள், ராசிக்கு இரண்டாவது வீடு சுக்கிரனுடைய ஆதிபத்தியமா இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்கள். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கும்? என்ன பலன் அவங்களுக்கு கிடைக்கும்? தன லாபம் இருக்குமா? சுப லாபம் இருக்குமா? பல சுபகாரியங்கள் தடைப்பட்டு இருக்குதே, அந்த கா இந்த நேரங்காலங்கள் நல்லா இருக்குமா? பார்க்கலாமா? இந்தா ரிஷப ராசி நேயர்கள், ராசிக்கு ரெண்டாவது வீடு, அழகு, அறிவு, அன்பு, பண்பு, படிப்பு நிறைஞ்ச ஒரு அமைப்புடைய ஒரு ஜாதக அமைப்பு ரிஷப ராசி நேயர்கள். இந்த ரிஷப ராசிக்கு சனி பகவான் வந்து இன்னைக்கு பல இன்னல்களையும் துன்பங்களையும் குடுவிக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களாய் இருக்கு. ஏன்னா ராசியோடைய அமைப்புல சனி பரமாத்மான அஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவப்பேரையும் அவமானத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க ரிஷபராசி. சனி பகவானை பரிபூர்ணமா வணங்கி சனிக்கிழமை எள்ளு அன்னம் தானம் இல்லை எள்ளு தானம் கொடுத்து வந்தா குடும்பத்துல ஒரு சுபகாரியம் உண்டு. தடப்பட்ட சுபகாரியம் திருமணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. பொதுவாகவே ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லிட்டாலே பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியது இந்த இல்லற வாழ்க்கையில. அந்த இல்லற வாழ்க்கை நல்லா அமையறதுக்கு எம்பெருமான் சனி பெருமான திருநள்ளாறுல போய் வழிபட்டு வந்தாலோ இல்ல அக்கம் பக்கத்துல இருக்க வேண்டிய சனி பகவானை வழிபட்டு வந்தாலோ காரியம் கைகூடும், நினைச்சதெல்லாமே நடக்கும்.
சனி பகவான் மட்டும் இல்லாம ரிஷப ராசிக்காரங்க வேற எந்த கடவுளை கும்பிட்டா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாதிரியான பலன்கள் கிடைக்கும் ஐயா?
சொல்ல போனா நூத்துக்கு நூறு கும்பிடக்கூடியது மகாலட்சுமியை தான் ரிஷபராசிக்காரங்க வழிபடணும். அஷ்டலட்சுமியில மகாலட்சுமியை வழிபட்டு சுக்கரஸ்தலம் சொல்லக்கூடிய கஞ்சனூர் போயிட்டு வெண் தாமரையில அந்த கஞ்சனூர் சுக்கிர பகவானுக்கு வழிபட்டு வந்தாலும், இல்ல வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோடைய அனுகிரகத்துல, இல்ல சென்னையில இருக்க வேண்டிய ரத்தனமங்கலத்துல இருக்க வேண்டிய குபேரன் கோவில், அந்த குபேர மகாலட்சுமியை வழிபட்டு வந்தா உண்ண பஞ்சம் வராது, உடுத்த உடைக்கு பஞ்சம் வராது, படுத்து தூங்குறதுக்கு பஞ்சம் வராது, பொன் பொருளுக்கு பஞ்சம் வராது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் நல்லா தான் இருக்கு இந்த குரு பெயர்ச்சி வரக்கூடியது.
நன்றிங்க.
ஏன்னா ரிஷப ராசியில தான் குரு பகவான் ஏப்ரல் மாசம் guru peyarchi ஆகுறாரு. சுப குருன்னு கேட்கறது குரு பகவான், அசுப குருன்னு கேட்கறது சுக்கிர பகவான். ரெண்டும் இணையிறனால இது குரு, இது சுக்கிரன், இது குரு, இந்த ரெண்டுமே இணைஞ்சிருச்சுன்னா ஞானம் கிடைச்சிரும். ஆன்மீக தோரணையில அளவு கடந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடிய ஸ்பிரிச்சுவல் மைண்ட் வரக்கூடிய தன்மை ரிஷபராசிக்காரத்துக்கு உண்டு. சூப்பரா இருப்பாங்க,
ஆன்மீக சொற்பொழிவாளர்களுக்கெல்லாம் இந்த ரிஷப ராசிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு.
சூப்பரா இருப்பார் வரக்கூடிய ஏப்ரலுக்கு மேல. ஏன்னா குரு சுக்கிரன் இணைவு.
அந்த குரு சுக்கிரன் இணைவு இருந்தாவே ஆன்மீகத்துக்குன்னே அலைவாங்க. தேவைக்கு மேல உள்ளது கடவுளுக்கு அப்படின்னு தொண்டு செய்யக்கூடிய தன்மை ரிஷப ராசிக்காரருக்கு.
பல வழிகளை சொன்னீங்க, உங்களோட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சப சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. நாலரை டு ஆறு ராவுகால பூஜையை பதினோரு வாரம் தலைவணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட நூத்துக்கு நூறு சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
நூத்துக்கு நூறு. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் பதினோரு வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம. உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபடுறதுனால ஐதீக ரீதியா ஜாதக ரீதியான சிறப்பு. இந்த உள் சென்று இந்த உண்ணாமலையம்மன் தாயின் கருவறையிலிருந்து வெளிவரதுக்கு அமைப்பு இந்த இடுக்கு பிள்ளையார். இந்த கருவுல உள்ள செல்வதன் மூலம் கருப்பை குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்க ஆணோ பெண்ணோ, நரம்பு தளர்ச்சி உடையவங்க, ஒத்த தலைவலி உடையவங்க, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, தோசை நிவேத்தி, பில்லி சூனிய வைப்பு, மாந்திரிக பிரச்சனை கூட நீங்கும். இப்பிறவி அறுபட்டு பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்க இங்க இருக்கிற அரச மரமும் வேப்ப மரத்தையும் சுத்துனா திருமண தடை நீங்கி சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்து வாழுவீங்கன்னு கேட்கறது ஐதீகம். மன தைரியம் இருக்கிறவங்களும் உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல இருந்து வெளியே வந்துட்டா எந்த ஒரு கஷ்டமும் ஒரு மனுஷனுக்கு வராது. அவனுடைய பிரபஞ்ச சக்தியும் அவனுடைய அமைப்பும் எல்லாம் நல்லபடியா நடக்க போகுதுன்னு கேட்கறதுக்கு அர்த்தம் இந்த இடுக்கு பிள்ளையார். கடவுளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். அவர்களுடைய இடையூறுகள் எல்லாமே இன்னலும் துன்பமும் போகணும். கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தான் வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கணும்னா இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபட்டு வந்தா தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். சிவாய நம. ஒரு அபூர்வமான ஒரு மாடு இது. நாலு கால் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு கால் வந்திருக்கும். சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அமைப்பு. இந்த மாதிரி பிறப்பே வந்து ஒரு அதிசயம்தான். அப்ப இந்த மாட்டுக்கு கீரைகள் உடையதாரிக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்து இதை வழிபட்டுக்கிட்டு வந்தா எம்பெருமானையே வழிபட்டதுக்கு உண்டான ஒரு சமம். கிரிவல பாதையில இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம பல உதவிகளை செய்யணும். பல ஜீவராசிக்கு நல்ல செய்ய ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம்.